என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருக்குறள் கருத்துக்கள், திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய புறங்கூறாமை அதிகாரத்தில் எட்டாம் குறள். இது எண்ணிக்கைப்படி நூற்றி எண்பத்தி எட்டாம் குறள். குறள் என்னவென்றால், துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் எண்ணெய்கொள் ஏதிலார் மாட்டு. இதன் பொருள் என்னவென்றால், தன்னோடு நெருக்கமானவர்களின் குற்றத்தையும் அவர் இல்லாத நேரம் பேசும் இயல்புடையவர்கள் அயலார் காரியத்தில் என்னதான் பேச மாட்டார்கள். அதை பார்ப்போம். கல்யாண சுந்தரம், கல்யாண புரோக்கர், ரியல் எஸ்டேட் புரோக்கர், மளிகை பொருள் மொத்த வியாபாரம் புரோக்கர். மனைவி சுபலட்சுமி, மகன் லட்சுமிநாத், மகள் நளாயினி என குடும்பம். பிள்ளைகள் கல்லூரியில் பயின்றனர். திருமணத்திற்கு முன்பு இருந்தே அவரது தந்தை தனசேகரன் செய்து வந்த தொழில் இந்த புரோக்கர் தொழில். தந்தையிடம் நேர்மை, தரமான வியாபாரம் என்று செய்து வந்த தொழில் காரணமாக கௌரவம் அதிகம், அவரது சொல்லுக்கு மதிப்பதிகம், தேவையான பணவரவு என்று இருந்தது. வாழ்வில் நிம்மதியும் இருந்தது. செய்யும் தொழிலே தெய்வம் என ஆரம்பத்தில் நினைத்து செய்த கல்யாண சுந்தரம் தொழிலில் சேர்க்கும் செல்வமே தெய்வம் என்ற மனப்பான்மை வளர அவரது செயல்பாடுகளில் மாற்றம் உண்டானது. தொழில் போட்டியால் தவிர்க்க முடியாத மாற்றம் என தன்னையும் சமாதானப்படுத்திக் கொண்டார். மேலும் இவரது நெடுங்கால தொடர்பு விற்பார் வாங்குவோருக்கிடையே ஒரு நம்பிக்கை உண்டாக்கி இருந்தது. அதை அதை பயன்படுத்திக் கொண்டார். தனக்கு கமிஷன் எங்கு அதிகம் கிடைக்குமோ அங்கு விற்கச் சொல்லி வற்புறுத்துவார். அதற்காக மற்ற வாங்குபவர்களையும் பற்றி பல குறைகள், ஏமாற்று குணங்கள் என சொல்லி விற்க செய்து விடுவார். வாங்குபவரிடம் தான் சொல்லும் பொருள்கள் விலை கூடுதலாக இருந்தாலும் விலைக்கு போகும் என்று சொல்லி அதை வாங்க வைத்து விடுவார். நேரடியாக விற்பவர் பொருள்கள் தரக்குறைவு, பிற குறைகள் சொல்லி பிறர் அதனை வாங்காமல் செய்து விடுவார். பிறகு அந்த நேரடி விற்பனை விற்பனையாளரை தன்னிடம் வரச் செய்து கமிஷன் பார்ப்பார். கல்யாண விஷயங்களில் தன் பேச்சு திறமையால் ஏழையை பணக்காரனாக்கி பணக்காரனை ஏழையாக்கி தொழிலுக்காக பலரை தாழ்த்தி தகுதியற்றவர் உயர்த்தி பேசி பணம் சேர்த்தார். இது அவரது வழக்கமான செயலாகிவிட்டது. கார், பங்களா, வேலையாட்கள் என வசதி பெருகியது. இந்நிலையில் பெண்ணுக்கு வரன் பார்க்க ஆரம்பித்தார். மகனுக்கு வியாபாரம் தொழில் ஏற்பாடு செய்தார். புதிதாக பழகிய பெரும் தனக்காரர்களிடம் தன்னை, தன் செல்வத்தை, செல்வாக்கை பலவிதமாக சொல்லி தன் வழிக்கு கொண்டு வர பார்த்தார். சம்பந்தியாக்கும் முயற்சி மிக தீவிரமாக இதனை எல்லாம் செய்தார். பட்டதாரி மகன் தொழில் செய்ய அரசாங்க மானிய நிதி பெற முயற்சி செய்தார். பலவிதமான தவறான சான்றிதழ்களுடன் இதை செய்தார். இச்சமயம் ஒரு நாள் மனைவி சுபலட்சுமி தொழில், குழந்தைகள் விஷயத்தில் அவர் செய்து வரும் தவறுகளை கண்டித்து எதிர்த்து எச்சரிக்கை செய்தார். அதை கேட்டு, அந்த விஷயங்களை கேட்டு அதிர்ந்து போனார் கல்யாண சுந்தரம். சம்பந்தம் பார்த்த பெரிய தனக்காரர்கள் தம் உறவினரிடம் விசாரித்தது பற்றியும் மனைவி கூறினார். அதனால் கல்யாண சுந்தரம் சொல்வதில் உண்மை இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்தமையையும் அவர் கூறினார். மகள் நாராயணிக்கு தன் கல்லூரி விரிவுரையாளரிடம் காதல். இதனை சுவலட்சுமி சொன்னால், வயது வித்தியாசம் அதிகம் இருந்தாலும் திருமணம் நிறுத்த முடியாத சூழல் என்பதை அறிந்து மனம் உடைந்து அமர்ந்தார். அவரது நண்பன் மகன் சுரேஷ் போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தான். அவனை காண சென்ற போது அவரது மகனை கெடுத்ததே தன் மகன் லட்சுமிநாத் என்பதை கேள்விப்பட்டவுடன் மயங்கி விழுந்தார். தன் மகன் லட்சுமிநாத் போலீஸ் கண்காணிப்பு லிஸ்டில் உள்ளதாக அறிந்து மனம் விரும்பி வீட்டிலேயே முடங்கினார். வாய்ப்பேச்சு தொழில் பேச்சாக இல்லாமல் பொய் பேச்சு என்று ஆனதால் அந்த கஷ்டங்கள் என உணர்ந்தாலும் இனி மீளது எப்படி என்று எண்ணி வருந்தினார். செய்தது, பேசியது வினையானது என்று துன்புற்றார். நண்பர்களே, இத்துடன் கதை முடிகிறது. நண்பர்களே, நாம் வாழ்வில் பேச்சு என்பது ஒரு முக்கியமான ஒன்று. பெரியவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சொல் வெளிவருவதற்கு முன் அதற்கு மூன்று அரண்கள் உண்டு. அதாவது மனம், நாக்கிலிருந்து சொல் வெளியே வரும்போது அதை அந்த பேச்சை உண்டாக்கும் மனம், அந்த நாக்கிற்கு முன் இருக்கும் பற்கள், அதற்கு முன் உள்ள உதடுகள், ஆக மூன்று அரண்களையும் மீறி அந்த பேச்சு வெளிவர வேண்டியுள்ளது. அப்படி உள்ள ஒரு சூழ்நிலையில் அந்த பேச்சுக்கள் உபயோகமான பேச்சுக்களாக இருக்க வேண்டும். பலருக்கும் அது மகிழ்வையும் நன்மை தருவதாகவும் இருக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். இதற்கே இந்த மூன்று அரண்கள் உள்ளதை நாம் உணர வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். ஆனால் இன்றைய வாழ்வில் வர்த்தக பேச்சு, தொழில் பேச்சு, ஆசிரியர் பேச்சு மற்றும் பலருடைய பேச்சு வாழ்வில் பிறர் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. இந்த வாழ்வை நிர்ணயிக்கும் இந்த பேச்சுக்கள் தரமானதாக, உண்மை நேர்மையானதாக இருந்தால் அது யாருக்கும் நன்மை பயப்பதாக இருக்கும். அது அல்லாது உள்நோக்கம் கொண்டதாக, சுயநலம் கொண்டதாக, இல்லாதவற்றை கூறுவதாக இருந்தால் அது அப்போதைக்கு பலன். ஆனால் எக்காலத்திற்கும் அதில் பலன் தருவது வாய்ப்புகள் குறைவு. மேலும் நம் சொற்களால் பலர் பாதிக்கப்படுவார்கள் என்பதை உணராது செய்யும் இந்த பேச்சு, அதன் விளைவுகள் நமக்கே திரும்பி வந்து நம் குடும்பத்தை நம் மனதை பாதிக்கும் போது அதனுடைய விளைவுகள் மீள முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இதை உணராதே பலர் பலவிதமாக பேசி வாழ்க்கையில் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் எக்காலமும் இது நல்லது பயக்காது என்று திருவள்ளுவர் அக்காலமே சொல்லியுள்ளார். நாம் இதனை தீவிரமாக சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறு ஒரு குரலுடன், அதன் கதையுடன், பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையின் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதற்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து பல நன்மைகள் உலகிற்கு அமைந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் நங்கும் செயல்களும். வணக்கம்.